வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். மணிப்பூர் கலவரம் தொடர்பாக பிரதமர் மோடி ஆலோசனை. வன்முறையை கட்டுப்படுத்த மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து ஒன்றிய அமைச்சர்கள் விளக்கம். குடும்ப தலைவிகளுக்கு உரிமை தொகை வழங்கும் திட்டம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இன்று ஆலோசனை கூட்டம். கேரளாவில் காய்ச்சல் பரவினாலும் தமிழகத்தில் பெரும் பாதிப்பு இல்லை. முப்பத்து ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி கிடைத்துள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தகவல். சேலம் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறைக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. ஜூலை ஏழாம் தேதிக்குள் மனுவுக்கு பதிலளிக்க உயர்நீதிமன்றம் ஆணை. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மேலும் இருபது நாட்கள் சிகிச்சை. காவேரி மருத்துவமனை தகவல். மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடர்பாக அமைச்சர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை நடத்தினார். இந்த திட்டத்தை செயல்படுத்துவது, விதிமுறைகள் வகுப்பது தொடர்பாக இந்த கூட்டத்தில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. நிதித்துறை, வருவாய்த்துறை, சமூக நலத்துறை அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். உரிமை தொகை வழங்குவதற்கான தகுதிகளை இறுதி செய்வது, உரிமை தொகை பெற பெண்கள் விண்ணப்பிப்பதற்கான வழிமுறைகள், உரிமை தொகையை மாதந்தோறும் மகளிருக்கு வழங்கும் முறை என பல்வேறு நடைமுறைகள் இன்றைய ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. மணிப்பூர் நிலவரம் குறித்து டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கம் அளித்தார். மணிப்பூரில் மைத்தேயி மற்றும் குக்கி சமூகத்தினரிடையே கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக வன்முறை நிலவி வருகிறது. இதுவரை நூற்று இருபதிற்கும் மேற்பட்டோர் வன்முறைக்கு உயிரிழந்த நிலையில் ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கடந்த வாரம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் அனைத்து கட்சிகள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற கட்சிகள் அனைத்து கட்சி குழுவை மணிப்பூருக்கு அனுப்ப கோரிக்கை வைத்தனர். இந்நிலையில் அமெரிக்கா, எகிப்து பயணத்தை முடித்துவிட்டு டெல்லி திரும்பியுள்ள பிரதமர் மோடியிடம் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் மணிப்பூர் நிலவரம் குறித்து ஆலோசனையில் ஈடுபட்டார். தமிழகத்தில் முப்பத்து ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு ஒன்றிய அரசின் அனுமதி கிடைத்துள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஸ்டான்லி மருத்துவமனைக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். உதவி பேராசிரியர்கள் இணை பேராசிரியர்களாக மாற்றும் கலந்தாய்வு துறை நான்காம் தேதி தொடங்குவதாக தெரிவித்த அவர், அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்ந்து மருத்துவமனையில் மருத்துவர் கண்காணிப்பில் உள்ளதாக தெரிவித்தார். கேரளாவில் மர்ம காய்ச்சல் காரணமாக உயிரிழப்புகள் கண்டறியப்பட்டுள்ள நிலையில் எல்லையோர மாவட்டங்களில் உள்ள பதிமூன்று இடங்களில் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், கேரளாவில் காய்ச்சல் பரவினாலும் தமிழகத்தில் பெரும் பாதிப்பு இல்லை என்றும், இரு மாநில எல்லையில் பதிமூன்று இடங்களில் சோதனை சாவடிகள் அமைத்து தீவிர கண்காணிப்பு நடத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஒரு ஓ- இங்க எந்த காய்ச்சலும் வரல. நீங்க வர வைக்கிறதுக்கான முயற்சியை நீங்க எடுக்காம இருந்தா சரி. இது வரைக்கும் வரல, வந்தா நம்ம பாதுகாத்துப்போம். இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரை கேரளா எல்லையில ஒரு பதிமூன்று இடங்கள் இருக்கு. தொடர்ச்சியாக அதை கண்காணிக்கிற பணிகள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பதிமூன்று பார்டர்கள், அதாவது அஹ், இருசக்கர வாகன போக்குவரத்து, அஹ், நான்கு சக்கர வாகன போக்குவரத்து, நெடுஞ்சாலை மாதிரி எல்லா இடங்களிலும் தொடர் கண்காணிப்பில் இருக்கிறது. அந்த மாதிரி எந்தமான ஒரு பதட்ட சூழலும் அஹ், சூழலும் தமிழ்நாட்டில் இல்லை.
சேலம் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறைக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த நீதிமன்ற அவமதிப்பு மனுவுக்கு ஜூலை ஏழாம் தேதிக்குள் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்ட எடப்பாடி பழனிசாமி தேர்தல் வேட்பு மனுவில் தவறான தகவலை தெரிவித்ததாக மிலானி என்பவர் அளித்த புகாரை எதிர்த்து வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த சேலம் நீதிமன்றம் இது குறித்து மே இருபத்தி ஆறாம் தேதி அறிக்கை தாக்கல் செய்ய சேலம் குற்றப்பிரிவு காவல்துறைக்கு உத்தரவிட்டது. இந்த உத்தரவுக்கு தடை விதிக்க கோரியும் உத்தரவை ரத்து செய்ய கோரியும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் வழக்கு குறித்து காவல்துறை பதிலளிக்க உத்தரவிட்டது. நீதிமன்ற உத்தரவை மீறி சேலம் மத்திய காவல்துறை தனக்கு எதிராக செயல்படுவதாக எடப்பாடி பழனிசாமி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி இளந்திரையன் ஜூலை ஏழாம் தேதிக்குள் பதிலளிக்கும்படி காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்துள்ளார். அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு இருபது நாட்களுக்கு கட்டாய மருத்துவ கண்காணிப்பு தேவை என காவேரி மருத்துவமனை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கூடுதல் தகவல்கள் தர நம்முடன் இணைந்துள்ளார் செய்தியாளர் கௌசல்யா. கௌசல்யா, காவேரி மருத்துவமனை தரப்பில் வேற என்னென்ன சொல்லப்பட்டிருக்காங்க?
சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி நெஞ்சுவலி காரணமாக முதலில் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். பின்னர் அவருக்கு மேற்கொள்ளப்பட்ட ஆஞ்சியோகிராம் சோதனையில் ரத்த குழாயில் நான்கு அடைப்புகள் இருப்பதாகவும் அறுவை சிகிச்சை செய்யவும் மருத்துவர்களால் அறிவுறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நீதிமன்ற அனுமதியுடன் காவேரி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட அவர் அவருக்கு இருதயத்தில் பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. சிகிச்சை முடிந்து ஐ சி யு வார்டுக்கு மாற்றப்பட்டு வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்தார். அவரது உடல்நிலை முன்னேற்றம் அடைந்ததை அடுத்து அவசர சிகிச்சை பிரிவிலிருந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி தனி அறைக்கு மாற்றப்பட்டார். இந்த நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாமாக உணவு எடுத்துக் கொள்வதாக காவேரி மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறுவை சிகிச்சைக்கு பின் அமைச்சர் செந்தில் பாலாஜி குழாய் வழியாக உணவு எடுத்துக் கொண்டதாகவும் இந்த நிலையில் இன்று அவரே உணவு எடுத்துக் கொள்வதாகவும் காவேரி காவேரி மருத்துவமனை தரப்பில் தகவல் வெளியாகியுள்ளது.
இதேபோல் அவருக்கு மேலும் இருபது நாட்கள் சிகிச்சை அளிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. நீதிமன்றம் அல்லது புழல் சிறை அனுமதி பெற்று செந்தில் பாலாஜியை குடும்பத்தினர் சந்திக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை காவேரி மருத்துவமனையின் நான்காவது மாடியில் உள்ள தனி வார்டில் செந்தில் பாலாஜிக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி செந்தில் பாலாஜிக்கு அறுவை சிகிச்சை நடைபெற்ற நிலையில் இதுவரை யாரும் அவரை சந்திக்கவில்லை என குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி கௌசல்யா. டாஸ்மாக் கடைகளில் கூடுதல் விலைக்கு மது விற்றால் பணி நீக்கம் செய்யப்படும் என்று அமைச்சர் முத்துசாமி எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் ஐநூறு மதுக்கடைகள் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முதல் மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் கோவில்கள், பள்ளிக்கூடங்கள் மற்றும் பொதுமக்கள் அதிகமாக நடமாடும் பகுதிகளில் செயல்பட்டு வரும் டாஸ்மாக் கடைகள் குறித்து பொதுமக்கள் புகார் தெரிவித்தால் அவற்றை அகற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் சில டாஸ்மாக் கடைகளில் மதுபானத்தின் விலையை பத்து ரூபாய் அதிகம் வைத்து விற்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் டாஸ்மாக் கடையில் நிர்ணயிக்கப்பட்ட விலையிலேயே மதுபானங்களை விற்க வேண்டும். டாஸ்மாக் கடைகளில் மது பாட்டிலுக்கு கூடுதலாக பத்து ரூபாய் வாங்கினால் பணி நீக்கம் மற்றும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் முத்துசாமி எச்சரித்துள்ளார். டாஸ்மாக் விற்பனை அதிகரிக்க வேண்டும் என்பது அரசின் நோக்கம் அல்ல என தெரிவித்த அவர், டாஸ்மாக்கில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். சிதம்பரம் நடராஜர் கோவில் கனகசபை வழிபாடு விவகாரத்தில் தீட்சிதர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர் பாபு கோவில் நிலங்களை மீட்க உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். சிதம்பரம் கோவிலில் கனக சபையின் மீது ஏறி பக்தர்கள் தரிசனம் செய்யலாம் என்று உயர்நீதிமன்ற உத்தரவு உள்ளதாக தெரிவித்த அவர், ஆகம விதிப்படி எவையெல்லாம் செய்யக்கூடாதோ அவற்றையெல்லாம் தீட்சிதர்கள் செய்து வருவதாக தெரிவித்தார்.
அந்த இந்து கோயில்கள் வழிபாட்டு முறை ஏற்றுக்கொண்டு வழிபடுவதற்கு அவர்கள் சம்மதம் தெரிவித்தால் எந்த மதத்தினராக இருந்தாலும் திருக்கோயிலில் வழிபாடு மேற்கொள்ளலாம். ஆகவே இந்துக்கள் கோயில் என்பது இந்துக்களின் அடையாளம். அவர்கள் ஏற்றுக்கொண்டு வருகின்ற பட்சத்தில் அதற்கு தடை ஏதும் இல்லை. ஆகவே ஒரு சில மதத்தின் சார்ந்து அடையாளத்தோடு வருகின்ற பொழுதுதான் இது போன்ற பிரச்சனைகள் எழுகின்றன. அங்கே வைக்கப்பட்டிருந்த பலகை பற்றி எனக்கு அவ்வளவாக தெரியாது. இல்லை, நாம் அனைவரும் சகோதரத்தோடு வாழ்வதால் இப்படி பிரித்து பார்க்க வேண்டியதில்லை. திராவிட மாடலை பொறுத்தளவில் எம்மதமும் சம்மதம், அனைவரும் ஒன்றிணைந்து அண்ணன் தம்பி போல் வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
மின்சார விதி திருத்தத்தை திரும்ப பெற ஒன்றிய அரசுக்கு tamilnadu அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆண்டுக்காண்டு மின் கட்டணத்தை உயர்த்துவது, நேரத்திற்கு ஏற்ற மின் கட்டணம், அபராத தொகை ஆகியவை ஏழை எளிய நுகர்வோர்களுக்கு எதிரான செயல் என கண்டனம் தெரிவித்துள்ளார். மிகப்பெரிய கட்டண உயர்வு அதிர்ச்சியில் இருந்து பொதுமக்களும் வர்த்தக நிறுவனங்களும் மீண்டு வரும் நிலையில் மற்றுமொரு கட்டண உயர்வை தாங்கிக் கொள்வது கடினம் என குறிப்பிட்டுள்ள ஓ பன்னீர்செல்வம், இது போன்ற திருத்தங்கள் விலைவாசி உயர்வுக்கு வழிவகுக்கும் எனவும் எச்சரித்துள்ளார். இந்நிலையில் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு மின்சார விதிமுறைகளில் மேற்கொள்ளப்பட்டுள்ள திருத்தங்களை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மேலும் இதற்கு தேவையான அழுத்தத்தை ஒன்றிய அரசுக்கு tamilnadu அரசு அழுத்தம் கொடுத்து திருத்தங்களை திரும்ப பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். நீதி கிடைக்கும் வரை தங்களின் போராட்டம் நீதிமன்றத்தில் தொடரும் என மல்யுத்த வீராங்கனை சாக்ஷி மாலிக் தெரிவித்துள்ளார். இந்திய மல்யுத்த சம்மேளன தலைவரும் பாஜக எம்பியுமான பிரிஜ் பூஷன் சரண் சிங் மீது பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்து மல்யுத்த வீரர்கள் வீராங்கனைகள் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி முதல் டெல்லி ஜந்தர் மந்திரில் போராட்டம் நடத்தி வந்தனர். இதனைத் தொடர்ந்து ஒன்றிய அமைச்சருடன் ஏற்பட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு மல்யுத்த வீரர்களின் போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இதனிடையே பிரிஜ் பூஷன் சிங் மீதான குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள டெல்லி காவல்துறை பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பாக வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. இதனிடையே பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான பிரிஜ் பூஷன் சிங் மீது வழக்கு வேறு நீதிமன்றத்தில் மாற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் சாக்ஷி மாலிக் தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை மல்யுத்த வீரர்களின் போராட்டம் தொடரும், ஆனால் அது நீதிமன்றத்தில் இருக்கும் சாலையில் அல்ல என பதிவிட்டுள்ளார். மயிலாடுதுறை அருகே மின்கம்பி அறுந்து விழுந்ததில் சிறுமி படுகாயம் அடைந்ததைத் தொடர்ந்து கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே கப்பூர் ஊராட்சியை சேர்ந்த கார்த்தி என்பவரின் மகள் கீர்த்தனா. இவர் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி கீர்த்தனா மீது மின்கம்பி அறுந்து விழுந்ததில் அவர் படுகாயம் அடைந்து மயங்கி விழுந்தார். இதனை அடுத்து அவரது உறவினர்கள் சிறுமியை மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்து அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அப்பகுதி மக்கள் பலமுறை கோரிக்கை விடுத்தும் மின்கம்பியை சீரமைக்காத மின்வாரிய அதிகாரிகளை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காலி பணியிடங்களால் அரசு போக்குவரத்து கழகங்கள் முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் புதிய பணியாளர்களை உடனே அமர்த்த வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
இது தொடர்பாக ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு கடந்த பத்து ஆண்டுகளாக புதிய ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் பணியமர்த்தப்படவில்லை என்பது மட்டுமின்றி ஏழு ஆண்டுகளில் வாழ்நாள் காலம் முடிவடைய வேண்டிய பேருந்துகள் பதினைந்து ஆண்டுகளை கடந்தும் இயக்கப்பட்டு வருவதாக வருத்தம் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் தொன்னூறு சதவீத மக்கள் தங்களின் போக்குவரத்து தேவைகளுக்காக அரசு பேருந்துகளை நம்பி இருப்பதாக தெரிவித்துள்ள அவர், மக்கள் சேவை செய்வதற்காக அரசு போக்குவரத்து கழகங்களில் உள்ள முப்பதாயிரம் காலி பணியிடங்களையும் உடனடியாக நிரப்ப தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மேலும் நலிவடைந்து வரும் போக்குவரத்து கழகங்களுக்கு புத்துயிர் ஊட்டுவதற்கான திட்டத்தை வகுத்து செயல்படுத்தவும் தமிழக அரசு முன்வர வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். வேலூர் மாவட்டம் மர பீரோ சோஃபா தயாரிக்கும் கடையில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் தீயில் எரிந்து நாசமானது. வேலூர் சாய்நாதபுரத்தில் ரவி என்பவருக்கு சொந்தமான மர பீரோ மற்றும் சோஃபா தயாரிக்கும் கடை உள்ளது. இந்நிலையில் மரப்பட்டறையில் திடீரென தீப்பற்றி விபத்துக்குள்ளானது. இது குறித்து தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் சுமார் நான்கு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இருப்பினும் இந்த தீ விபத்தில் கடையில் இருந்த ஐம்பது லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் முற்றிலுமாக தீயில் எரிந்து நாசமானது. இது குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சர்வதேச போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறையின் சார்பில் சர்வதேச போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற மினி மாரத்தான் போட்டியை திருவண்ணாமலை மாவட்ட எஸ் பி கார்த்திகேயன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த மினி மாரத்தான் போட்டியில் பள்ளி மாணவிகளும் சமூக ஆர்வலர்களும் காவலர்களும் இணைந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அதேபோல் சர்வதேச போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகளை பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பேரணியை மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கொடியசைத்து தொடங்கி வைத்து போதை ஒழிப்பு குறித்து மாணவ மாணவியர்களுடன் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்டத்தில் போதைப் பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு மாநகர காவல்துறையின் சார்பில் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணியை மாநகர காவல் ஆணையர் பிரவீன்குமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொட்டியம் மதுரை காளியம்மன் கோவிலில் ஆனி திருமஞ்சனம் விழாவை முன்னிட்டு திரளான பக்தர்கள் காவிரி ஆற்றில் இருந்து தீர்த்த குடம், பால் குடம் காவிரி எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருச்சி மாவட்டம் தொட்டியம் மதுரை காளியம்மன் கோவிலில் ஆனி திருமஞ்சனம் விழாவை முன்னிட்டு திரளான பக்தர்கள் காவிரி ஆற்றில் புனித நீராடினர். அதனைத் தொடர்ந்து தீர்த்த குடம், பால் குடம், காவடி, தீச்சட்டி, அலகு குத்துதல் உள்ளிட்ட பல்வேறு நேர்த்திக்கடன்களை செய்து மதுரை காளியம்மனை வழிபட்டனர். இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூர் மாவட்டம் ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நிறைவடைந்ததை அடுத்து சுவாமி திருக்கல்யாணம் நடைபெற்றது.
வேலூர் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றதைத் தொடர்ந்து சிறப்பு யாகங்கள் செய்து ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் அகிலாண்டீஸ்வரி அம்மனுக்கு திருக்கல்யாணம் நடத்தப்பட்டது. மாலைகள் மாற்றப்பட்டு மேளதாளங்கள் முழங்க சுவாமி திருமாங்கல்ய அணிவிப்பு வைபவம் நடைபெற்றது. இதில் கலவை சச்சிதானந்த சுவாமிகள் உட்பட ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் நாற்பதாம் ஆண்டு ஸ்ரீ ஜெகநாதர் ரத யாத்திரை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள இஸ்கான் கிருஷ்ணர் கோவில் சார்பில் நாற்பதாம் ஆண்டு ஸ்ரீ ஜெகநாதர் ரத யாத்திரை விழா சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு கோஷம் முழங்க தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அருகே பத்தாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வாலிபரை காவல்துறையினர் போக்சோ சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அடுத்த முகமதுபுரம் கெங்கையம்மன் கோவில் தெருவை சேர்ந்த வெல்டிங் தொழிலாளி விஸ்வநாதன் என்ற வாலிபர் அதே கிராமத்தை சேர்ந்த பத்தாம் வகுப்பு மாணவியை கடந்த ஒரு வருடமாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி அந்த பெண்ணை யாருக்கும் தெரியாமல் கட்டாயப்படுத்தி தாலி கட்டியதுடன் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதுகுறித்து பள்ளி மாணவி தனது பெற்றோர்களிடம் தகவல் தெரிவித்தார். பின்னர் வேலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் மாணவி அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் வெல்டிங் தொழிலாளி விஸ்வநாதனை போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்தனர். சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்று இருபது ரூபாய் உயர்ந்து நாற்பத்து மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் தங்கத்தின் விலையானது சற்று அதிகரித்துள்ளது. அதன்படி இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்று இருபது ரூபாய் உயர்ந்து நாற்பத்து மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் தங்கத்தின் விலை ஐந்தாயிரத்து நானூற்று எழுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமுக்கு எழுபது காசுகள் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்து ஐந்து ரூபாய் இருபது காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இமாச்சல பிரதேச மாநிலம் பாகிபுல் பகுதியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் இருநூறு பேர் சிக்கியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இமாச்சல பிரதேச மாநிலத்தில் கடந்த ஒரு வாரமாக இடைவிடாமல் மழை பெய்து வருகிறது. இதனால் மண்டி மாவட்டத்தின் ஆட்டருகில் உள்ள கோடி நாலாவில் திடீர் வெள்ளம் ஏற்பட்டதால் சாலைகள் மூடப்பட்டன. இதனால் பாகி பாலம் அருகே உள்ளூர்வாசிகள், சுற்றுலா பயணிகள் என இருநூறு பேர் சிக்கியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நிலச்சரிவு மற்றும் பாறைகள் உருண்டு விழும் அபாயம் உள்ளதால் அந்த சாலை வழியாக செல்லும் உள்ளூர்வாசிகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் சாலைகளில் தங்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சிரியாவில் ரஷ்ய போர் விமானங்கள் நடத்திய வான் தாக்குதலில் இரண்டு குழந்தைகள் உட்பட பதிமூன்று பேர் உயிரிழந்தனர்.
கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றிய பகுதியில் ரஷ்ய விமானங்கள் குண்டு மழை பொழிந்தன. இந்த தாக்குதலில் குழந்தைகள் உட்பட பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். சந்தையில் குண்டுகள் மழை போல் பொழிந்ததாகவும் எங்கும் சடலங்களும் இரத்த வாடையும் இருந்ததாகவும் உயிர் தப்பியவர்கள் கூறுகின்றனர். இந்த ஆண்டில் நடைபெற்ற மிகப்பெரிய தாக்குதல் என்று போர் மனித உரிமை ஆர்வலர்கள் கூறுகின்றனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். மணிப்பூர் கலவரம் தொடர்பாக பிரதமர் மோடி ஆலோசனை. வன்முறையை கட்டுப்படுத்த மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து ஒன்றிய அமைச்சர்கள் விளக்கம். குடும்ப தலைவிகளுக்கு உரிமை தொகை வழங்கும் திட்டம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இன்று ஆலோசனை கூட்டம். கேரளாவில் காய்ச்சல் பரவினாலும் தமிழகத்தில் பெரும் பாதிப்பு இல்லை. முப்பத்து ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி கிடைத்துள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தகவல். சேலம் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறைக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. ஜூலை ஏழாம் தேதிக்குள் மனுவுக்கு பதிலளிக்க உயர்நீதிமன்றம் ஆணை. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மேலும் இருபது நாட்கள் சிகிச்சை. காவேரி மருத்துவமனை தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.